Welcome back to our channel Manavan Kalvi Academy. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் TET TRB என்று அழைக்கப்படக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். ஸோ டிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000 வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manavan Kalvi Academy YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ சற்று முன்பு ஊடகத்தளத்தில் வெளியான தகவல், தமிழக அரசு பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பள்ளி கல்வித்துறை டிஆர்பி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. பொது மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற நிலையில் அரசு பள்ளிகளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் பதவி உயர்வு கலந்தாய்வு கடந்த ஜூலை 1லேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கேற்று தாங்கள் விரும்பிய இடங்களுக்கு இடமாறுதல் பெற்றுள்ளனர். மாவட்டம் விட்டு மாவட்டம் நடைபெற்ற கலந்தாய்வின் முடிவில் அரசு பள்ளிகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா 5786 இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் காலியாக இருப்பது தெரிய வந்துள்ளது. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 892, திருவண்ணாமலை மாவட்டத்தில் 720, திருப்பூரில் வந்து 500, தருமபுரி வந்து பார்த்தீங்கன்னா 413, புதுக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா 379, சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 289 ஆசிரியர் காலி பணியிடம் காலியாக உள்ளது. இது எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சொல்லியிருக்காங்க, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் ஆசிரியர் காலி பணியிடங்கள் எதுவும் இல்லை. இதே போல் அரசு பள்ளிகளில் வந்து 2000த்திற்கும் மேற்பட்ட, இதான் முக்கியம். மெயினாக கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கு இருக்குது சப்ஜெக்ட் வைஸாக. அதே மாதிரி 2600க்கு மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணியிடங்கள் என ஒட்டு மொத்தமாக அரசு பள்ளிகளில் மட்டும் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருப்பதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் இந்த கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்த நிலையில் அதற்கேற்ப ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி ரிலேட்டாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manavan Kalvi Academy YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. Thank you.